மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தமிழகத்தில் முதல் முறையாக நாட்டு இன காளை மாடுகளுக்கான அழகு போட்டி சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி வைரபுரம் செல்வ விநாயகர் ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு நாட்டு இன காளை மாடுகளுக்கான அழகு போட்டி நடைபெற்றது. இந்த அழகு போட்டியில் சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், மதுரை ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த 14 நாட்டு இன காளை மாடுகள் பங்கேற்றன. நாட்டுக்குட்டை, காங்கேயம், புலிக்குளம், தேனிமலை மாடு, புதுக்கோட்டை சிகப்பு மட்டி போன்ற நாட்டின மாடுகள் கலந்து கொண்டன. கழுத்து, திமில், கொம்பு, தொடைக்கால் சிலிர்ப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் போட்டிகள் நடைபெற்றது. காளைகளுக்கு மதிப்பெண்கள் வழங்கப்பட்டது. இதில் வெற்றி பெற்ற முதல் 3 காளைகளுக்கு ரொக்க பரிசு வழங்கப்பட்டது. இந்த போட்டியினை தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை மற்றும் திருவள்ளுவர் நற்பணி மன்றம் ஏற்பாடுகள் செய்திருந்தனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ். ஜாகிர்.
இதுக்கு முன்னாடி நாங்கள் மஞ்சுவிரட்டு, வடமாடு இதுக்கெல்லாம் போயிருக்கோம். இப்போ இங்கே அழகு போட்டின்னு சொன்னாங்க. நாங்கள் இங்கே காரைக்குடி சூடாமணிபுரத்துலேருந்து வந்திருக்கோம். ஐயப்பன் நினைவு பாசறை அதுலேருந்து வந்திருக்கோம். இப்போ தான் அதை சோடிச்சு ஃபர்ஸ்ட் டைம் அழகு போட்டி கொண்டு வந்திருக்கோம்.
என் பேர் வந்து கிதியோன் அன்பு செல்வம். நான் அந்த வைரபுரம் பகுதியை சேர்ந்தவன். நான் வந்து காரைக்குடி தான். நான் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளிவிரட்டு, வடமாடு மஞ்சு விரட்டு, ஜல்லிக்கட்டு போன்ற போட்டிகளை வந்து கலந்துருக்கோம். ஆனால் இது வந்து எங்களுக்கு ஒரு புதுவிதமான ஒரு அனுபவமாக இருக்குது. ஏன்னா காளைகளுக்கான நாட்டின காளைகளுக்கான ஒரு அழகு போட்டி வந்து இது வரைக்கும் நான் எங்கேயும் நடந்ததா நாங்கள் இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லை இந்த பகுதியில், சிவகங்கை மாவட்டத்தில். இது வந்து இந்த பகுதியில் வந்து இது வந்து முதல் முறையாக நடக்குது. இது வந்து இந்த ஏரியா சேர்ந்த கவுன்சிலர் திரு பாண்டி அவர்கள் வந்து நடத்தி அவங்க திருவள்ளுவர் இளைஞர் நற்பணி மன்ற சார்பாக விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு வந்து நடத்துனாங்க. இதுல வந்து சிவகங்கை மாவட்ட பகுதியிலேருந்து எல்லா ஏரியா பகுதியிலேருந்து காளையெல்லாம் வந்திருக்கு. ஸோ இது வந்து எங்களுக்கு எப்படின்னா ஒரு புதுவிதமான ஒரு அனுபவமாக இருக்குது. இதை எப்படி பார்க்குறோம்னா நாங்கள் வந்து இளைஞர்களை வந்து ஒரு என்கரேஜ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா மாடு வளர்க்குற பசங்களுக்கு இது வந்து ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கு எங்களுக்கு.
அண்ணே வணக்கண்ணே. நான் வந்து மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வெள்ளநாயக்கம்பட்டினே. நம்ம மாடு பேர் வந்து பிலிப்ஸு. நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வந்து வெளியரட்டு, வடம், விரட்டு, இது ஜல்லிக்கட்டு இதில் மட்டும்தான் மாடை ஒத்துக்கிறோம். இது வந்து புதுசாக காரைக்குடி வைரவரத்தில் வந்து அழகு போட்டின்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. அதனால நம்ம மாடு ஏற்றிட்டு வந்திருக்கோம். நம்ம மாடு ப்ரைஸ் அடிக்குன்னு பார்க்குறோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குண்ணே. நாட்டு மாடுகளை வந்து எல்லாரும் காப்பாற்றுறதுக்கு வந்து இப்போ புது முயற்சி எடுத்துக்கிருக்காங்க. இது கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் எல்லாரும் வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணி என்ன இது பண்ணுறது எங்களுக்கு இன்னும் பெருமையாக இருக்குண்ணே.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.